கன்னி ராசி நபர்களுக்கு நம்ம கலியுகம் சேனல் டிவியில் செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான பலன் 2025. கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் 12 ஜென்ம ராசியை விட்டு செவ்வாய் வெளியேறுது. அது மிகப்பெரிய கொடுப்பனை. ஜென்ம ராசியை விட்டு சுக்கிரன் செவ்வாய் வெளியேறுவது ரொம்ப நல்ல விஷயம். அதற்கு பக்கபலமாக இந்த மாசத்துல தான் ராசிநாதன் உச்சமாக போகுது ராசியிலே வந்து. ஸோ ஒரு அவயவ கிரகம் வெளியேறுது, ராசி அதிபதியான புதனே உச்சமாகக்கூடிய அமைப்பு. வருஷத்துல ஒரு திருப்பம் கிடைக்கும், நீசமும் ஒரு திருப்பம், உச்சமும் ஒரு திருப்பம். ஸோ உச்ச அமைப்பு இந்த மாதம் கிடைக்க வருது. சனியின் பார்வையில் ஒரு 4-5 நாள் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி இந்த மாசத்துல உச்சங்கிறது கன்ஃபார்ம் தான். ஸோ உச்சமாக இருந்தாலும் பங்கம்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த உச்சமாகிற நேரத்தில் கன்னிராசி நபர்களுடைய லைஃப்பில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா, கன்னிராசி நபர்களுடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஏஜ் அமைப்பு இருக்கும். அவங்க லெவல், அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு உச்சமான ஒரு சம்பவம், உச்சமான நல்ல நிகழ்வு, உச்சமான நல்ல சம்பவம், உச்சமான ஒரு மகிழ்ச்சி, உச்சபட்ச மகிழ்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அதிகபட்சமாக அந்த மாதிரியான ஒரு நல்ல திருப்பங்கள்லாம் கிடைக்கும். ஸோ கொடுத்து வச்ச சில சூழ்நிலைகள், நல்ல கொடுப்பனை. ரொம்ப காலமாக போராடிட்டு இருக்கீங்க கன்னிராசி நபர்கள், அது கிடைக்கல, இது கிடைக்கல, அப்படி வரல, இப்படி வரல அப்படின்னு. ஸோ அந்த போராட்டத்துக்கு மத்தியில் இந்த மாதம் சில நல்ல விஷயங்கள் கன்னிராசி நபர்களுக்கு வருது. அப்போது அவசர கொடுக்கத்தனமாக செயல்பட்ட விஷயங்கள், அவசரத்தனமாக இல்லை உங்களை யாராச்சும் அவசரப்படுத்தி அதன் மூலியமாக சில நஷ்டத்தை சந்தித்த நபர்கள் அப்படிலாம் இருக்காங்க கன்னிராசியில். ஸோ அவர்களுக்கெல்லாம் தற்சமயம் ஒரு புத்திசாலித்தனத்துடன் நம்ம செஞ்சிருக்கக்கூடாது, கடந்த கால தவறுகள்லேருந்து பாடம் கற்றுக்கிட்டு நன்மையை பெற்றுக்கொள்வது எப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பயன்படும். இன்னும் சொல்லப்போனால் புதுவிதமான சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதம் புதுமை, பழசை கைவிட்டுட்டு புதுசாக டேக் ஓவர் பண்ணுறது தான் இந்த மாதத்தில் மேக்சிமம் எல்லாரும் செய்வாங்க. இல்லை பழசை கைவிட்டுட்டுனா பழைய பொருள்லேருந்து பழைய சம்பவங்கள், பழைய நினைவுகள், பழைய எரிச்சல்கள், பழைய அவமானங்கள், பழைய தோல்விகள், பழைய வெற்றிகள் எல்லாமே பழசு எல்லாத்தையும் ஒரு பக்கத்தில் தூக்கி வச்சுட்டு இப்போதைக்கு உள்ளதுக்கு என்ன பார்க்கணுமோ, ப்ராக்டிக்கலாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருவாங்க. அப்படிப்பட்ட கொடுப்பனை தான். ரெண்டாவது, புதன் உச்சமாகக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உங்களுடைய மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த விஷயத்தை அமைச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஜாதக ரீதியாக சில விஷயத்த கண்டுபிடிக்கும் பொழுது இந்த உச்சமாகிற நேரத்தில் அதை செஞ்சீங்கன்னா அது குரோத் ஆகும். இந்த விதை போடுறோம், விவசாயம் பண்ணுறோம், விதை போடுறோம், அதற்கான பருவநிலைகள் பார்த்து இப்போ கால நேரங்கள் பார்த்து விதை போட்டோம்னா அது கொஞ்சம் செழிப்பாக வளரும் இல்லையா, நல்ல விதமாக வரும் இல்லையா? அதே மாதிரி தான் ஆகாத நேரத்தில் விதையை போட்டால் ஒன்றும் ஆகாது. ஸோ இந்த உச்சமாகிற நேரத்தில் ஃப்யூச்சரை மையப்படுத்தியோ இல்லை குறுகிய காலத்தை மையப்படுத்தியோ கன்னிராசி நபர்கள் நான் இந்த விஷயத்த செய்ய போகிறேன், ஆரம்பிக்கலாமா, நல்லா இருக்குமா, வாய்ப்பு இருக்கா, பணத்தை செலவு பண்ண போகிறேன், இடத்த மாற்ற போகிறேன், இந்த பொருளை வாங்க போகிறேன், திருமணம் செய்ய போகிறேன், ஒரு தொழிலை தொடங்க போகிறேன், தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறேன், பார்ட்னர்ஷிப் அமைக்க போகிறேன், வேலையை சேஞ்ச் பண்ண போகிறேன், புதுசாக வேலைக்கு சேர போகிறேன், என்னுடைய சம்பளத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்படி மாற்ற போகிறேன், இதெல்லாம் இது மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா செய்கிறதுக்கு இதில் நேரம் நல்ல நேரமா அப்படின்னு உங்களுடைய காலண்டரை ராகு காலம் நல்ல நேரம் இப்படிலாம் பார்த்து செய்வதை விட மிகச்சிறந்த உன்னதமான டைமிங்கே இப்போ தான். புதன் உச்சமாவது வருஷத்தில் ஒரு திருப்பம், அது இந்த காலகட்டம். ஸோ நிச்சயமாக செய்யக்கூடிய விஷயங்கள் அது உச்சமாக வளர்ச்சி அடையும், குரோத் ஆகும், கீழே வந்துடாது. ஆனால் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் நல்லது. ஒரு வாகனம் வாங்க போகிறேன், என்ன வாகனம் வாங்க போகிறீங்க? பைக் வாங்க போகிறீங்களா, கார் வாங்க போகிறீங்களா? அது உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த வாகனத்தை நீங்கள் வாங்கி டெவலப் ஆகலாம், மகிழ்ச்சியாக இருக்கும். சில பேருக்கு 4 வீலர் அமையாது, சில பேருக்கு 2 வீலர் அமையாது. இந்த மாதிரிலாம் நிறைய கான்செப்ட் இருக்குது. ஸோ ஜாதக ரீதியாக அதுதான் புதன் புத்திசாலித்தனம், ஜாதக ரீதியாக அதையும் கொண்டு போவோம். ஸோ கன்னிராசி நம்மளோட லைஃப்பில் ஒரு உச்சமான சூழ்நிலைகள் அவரவர் லெவலுக்கு உடல் ஆரோக்கிய அமைப்புலேருந்து மனசுலேருந்து இங்கே பண்ணக்கூடிய செலவு வரைக்கும் நல்ல செலவாக தான் நடக்கும். இதெல்லாம் புதன் உச்சமாய் ராசியில் வர்றதுனால நீங்களா பல நாட்களாகவே மனசுக்குள்ளே சில ஆசைகளை வளர்த்து வச்சுருப்பீங்க. சில விருப்பங்கள் நேரம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சில விருப்பங்களை ஆசைகளை வளர்த்து வச்சுருப்பீங்க. அதை அந்த நேரத்தில் அப்ளை பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ ஜாதக ரீதியாக சொல்லலாம். அக்யூரேட்டாக கோச்சார ரீதியாகவும் உங்களுக்கு அது நல்லபடியாக வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்போ செவ்வாய் ரெண்டுக்கு போகுது, ராசியை விட்டு செவ்வாய் வெளியேற போகுது. அப்போ என்ன ஆகும் நம்மளுக்குன்னா, நிச்சயமாக இந்த ஃபாஸ்ட் மூவ் இருக்காது, ஸ்லோவாக அப்படியே லெவலாக மூவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஃபாஸ்ட் மூவுக்கு பதிலாக ஸ்லோ மூவும் நல்லாயிருக்கும். சில பாதுகாப்பு கருதி சில விஷயத்தை செய்ய ஆரம்பிப்பீங்க. பாதுகாப்பை கருதி சில விஷயத்தை வந்து இருக்கிறது அப்படியே ஒரு கோடு போட்டால் ரோடு போடுற கதையாக பேஸ் மட்டம் இருக்கும். கன்னிராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பேஸ் மட்டத்தில் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த மாதிரியே ஒரு கட்டடத்தை கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, இதை வச்சு அது, அதை வச்சு இது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேஸ் மட்டத்தை வச்சு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகிறது கன்னிராசிக்கு. இப்போ அடுத்தது 12ல் சுக்கிரன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரைய இடம், விரைய இடத்துல சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் உங்களுக்கு யோக கிரகம். 2 மற்றும் 9 கூடிய யோக கிரகம். அப்போது நிச்சயமாக என்ன செய்யும், உங்களுடைய பணம் செலவு செய்யக்கூடியது, அலைச்சல், இடம் விட்டு இடம் நகர்வது, ஒரு நபருடன் கை கோர்ப்பது, தெரியாத நபருடன் கை கோர்ப்பது, குடுக்கல் வாங்கல், ஏற்றம் இறக்கம், இரவு நேர வேலை வாய்ப்புகள், புரிந்துணர்வு, மற்றவங்களுடைய பழக்க வழக்கத்தோட புரிந்துணர்வு, எல்லா விஷயத்துலையுமே பாசிட்டிவ் அப்ரோச் நிறையா கிடைக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதை, பெண்களை மையப்படுத்தி பெண்கள் விஷயத்தில் மட்டும் இந்த மாதத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதை வேணும். மற்றபடி உங்களுக்கு சுக்கிரன் 9ஆம் தேதி பாக்கியாதிபதி 12ல் வர்றதுனால வெளி வட்டார அமைப்புகள், வெளி வட்டார பழக்க வழக்க அமைப்புகள் எல்லாமே கை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் வீணாக போகிற மாதிரி இல்லை. எப்படின்னாக்கா ரொம்ப டீப் பழக்க வழக்கம் தேவையில்லை. போனோமா உங்களோட தேவை வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு வேலை முடிஞ்சிச்சுன்னா ரெண்டு பேருக்கு என்னென்ன கிடைக்கணுமோ ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு டக்குன்னு வந்துடும். போனால் வேலை முடிஞ்சு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பகைமையும் வராது. இப்போ சுக்கிரன் தனாதிபதியாகவும் இருக்கான். தனாதிபதி 12ல் மறையுது. சில செலவுகள் கொஞ்சம் தேவை அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பண்ணாமலாம் இந்த தேவை பூர்த்தி ஆகாது. கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும், இழந்து தான் ஆகணும், இது நடந்தால் தான், இது போனால் தான் அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை. அதனால் நல்ல விஷயங்கள் நடக்கிறது கன்னிராசிக்கு ஒன்றும் குறைகள்லாம் இல்லை. சனியின் வக்கர அமைப்பு ராசிக்கு 7ஆம் பாவத்தில் இருக்குது. இப்போ கன்னிராசி நபர்கள் என்ன மாதிரி விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது, இந்த பார்ட்னர்ஷிப், நெருங்கிய பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க, நல்லாயிருக்கும். அதர்வைஸ் ஒன்றும் கெடுதல் தரக்கூடிய கிரக நிலைகள் இந்த மாதத்தில் இல்லை. இப்போ 10ல் இருக்கக்கூடிய குரு கூட இன்னும் கொஞ்ச நாளில் 11க்கு நெருங்கி வரும். இப்போ பண ரீதியாக ஒரு பெரிய ஒரு லட்சிய அமைப்புகள்லாம் நிறைவேறுவதற்கு கன்னிராசி நபர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பண ரீதியாக லட்சிய அமைப்புகள் நிறைய பணம் கிடச்சிதுன்னா ஏதாச்சும் ஒரு பண்ணலாம். குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு ஃப்யூச்சர் கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான சில அச்சார அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதத்துலேருந்து தெரிய வரும். ஸோ ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸுக்கு கன்னிராசி நபர்கள் உள்ளே வர போகிறீங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிங்க.